இருக்கிறது ஒரு பழமையான 100 ஆண்டுகள் பழமையான அரச மரம். ஸ்ரீ வேணுகோபாலசாமி நந்தவனம், சேலம் ஆனந்தா பாலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வேணுகோபாலசாமி நந்தவனம். நந்தவனங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரியே இங்கே நல்ல மரங்கள், செடிகள், கொடிகள்லாம் அமைஞ்சு ஒரு நந்தவனமாக இருக்குது. பிருந்தாவனமும் நந்தகுமாரனுங்கிற மாதிரி வேணுகோபாலசாமியும் இந்த நந்தவனம் அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு சிறப்பு என்னன்னா, அரச மரத்தடி பிள்ளையார். பிள்ளையார் கும்பிட்றது ரொம்ப சிறப்புனாலும் அரச மரத்தடி பிள்ளையார் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அரச மரத்தடி பிள்ளையாரை சுற்றி வந்தோம்னாக்கா குழந்தை பிறக்கும். காரணம், அந்த அரச மரத்துலேருந்து வெளிவரக்கூடிய அந்த ஒரு இயற்கையான ஆக்சிஜன் காற்று வந்து பெண்களுக்கு வந்து மகப்பேறு உண்டாக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால அரச மரத்தை சுற்றி வர்றது ரொம்ப ஒரு உடலுக்கும் நல்லது, இறை ஆக்சிஜன், அப்புறம் ஓசோன். காலை நேரத்தில் சுற்றி வரும்போது ஓசோன் நல்லா இருக்கும். இந்த அரச மரத்தடி பிள்ளையார் கோயில் வந்து வேணுகோபாலசாமி நந்தவனத்தில் இருக்காங்க. அது 1937 வைக்கப்பட்டது. 1937 கிட்டத்தட்ட வந்து 80 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்க, 80-90 ஆண்டுகள் நெருங்க போகுது. 1937. இந்த இப்போ இது வந்து எத்தனை 3 தலைமுறை பார்த்த ஒரு கோயில் இது. எத்தனை பேர் இதை வழிபட்டிருப்பாங்க. நம்ம முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டி, அதுக்கு முன்னாடி இருக்க தாத்தா, அவங்கெல்லாம் இங்கே வந்து வழிபட்டு கும்பிட்டுருப்பாங்க. அரசமரத்தடி பிள்ளையார் ரொம்ப அழகா அருமையாக அமர்ந்திருக்காரு அருள் புரியறதுக்கு. பக்கத்திலே பாருங்க ஹயக்ரீவர். இன்னைக்கு எல்லாம் அயக்ரீவருக்காக கோயில் தேடி எங்கெங்கேயோ வெளியூருக்கு போறாங்க. இங்க அரச மரத்தடியில் ஹயக்ரீவர் இருக்கிறது இங்க ஒண்ணுதான். அரச மரத்தை மற்ற எல்லாம் கோயிலுக்குள்ள பரிவார தெய்வமாக தான் இருக்கு. ஆனா இங்க பிள்ளையார் பக்கத்துல ஹயக்ரீவர் இருக்கிறது சைவமும் வைணவமும் இணைஞ்ச ஒரு சிறப்பு. கல்வி கடவுளை இதை வந்து வழிபட்டாக்கா குழந்தைங்க நல்லா தேர்வு பயமின்றி எழுதி நல்ல மதிப்பெண் பெறலாம். பக்கத்துல நாகர்கள் இருக்கு. நம்ம இதுல வந்து இந்து மதத்துல நாகர்களை தெய்வமா வழிபடுறது ஒரு வழக்கம். அந்த மாதிரி ஆதிசேஷன் நாகர்கள் இருக்கு. இன்னொரு பிள்ளையார் இருக்கு. சுத்திலும் நல்லா அருமையா வச்சு இந்த மரம் வந்து இன்னைக்கும் இங்க வரவங்களுக்கு நல்ல நிழல் கொடுத்து காற்று கொடுத்துட்டு இருக்கு. இதை வந்து அப்ப பழமையா இருந்தது. இது பாருங்க, அங்க ஒரு துளசி மாடம். அதை போய் பக்கத்துல போய் காமிங்க. அந்த துளசி மாடம் அதுவும் இதே சமயத்துல 1937 கட்டப்பட்ட சேலத்திலேயே பழமையான துளசி மாடம் இதுதான்.
ஆமையின் மேல் கீழே ஆமை இருக்கு.
கீழே ஆமை, ஆமை ஆமைங்கிறது வந்து ஒரு மச்ச அவதாரம்னு சொல்லுவாங்க.
ஆமை மேல இருக்குதுங்க. அது இல்ல, ஆமை ஆமை மேல அந்த பக்கம்
ஆமை கீழே பாருப்ப ஆமை இருக்கு. ஆமைக்கு மேல துளசி மாடம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு சேலத்திலேயே ஒரு பழமையான துளசி மாடம் தான் இது. எல்லாரும் வந்து துளசி வந்து லட்சுமிக்கு சமம். பாமா ருக்மணி போட்டியில வந்து கிருஷ்ணர் எடைக்கரை நகை கொடுத்தும் அந்த தராசு தாளாவது கொஞ்சம் துளசி எடுத்த உடனே அந்த தராசு வந்து இறங்கிடும். துளசி வந்து அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்தது. அந்த துளசி மாடம் இருக்கு. இதை நல்லா பாருங்க, பராமரிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து கல் இது 2000 எத்தனாம் ஆண்டு பராமரிப்பு புதுப்பிக்கப்பட்டது?
2003.
2003ஆம் ஆண்டு இங்க டைல்ஸ் எல்லாம் போட்டு இன்றைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் உட்காந்து போட்டு நல்லா சுத்தம் சுகாதாரமா பராமரிக்கப்பட்டு வழிபாடுகள் நடக்கப்பட்டு பாருங்க. இந்த ஆரிய வைசியா சமூகத்தினுடைய முக்கிய பிரமுகர்கள்லாம் இங்கே இருக்காங்க. சீனிவாசன் இருக்காரு, கோசல் அவர் இருக்காரு, ராஜேந்திரன் இருக்காரு. இவங்கெல்லாம் மற்றும் இவங்களுடைய கமிட்டியிலுடைய அனைத்து பெரிய மக்களும் சேர்ந்து இந்த இடத்த வந்து புதுப்பிச்சு டைல்ஸ் எல்லாம் போட்டு நல்லா உட்காந்து சாமி தரிசனம் பண்றதுக்கு கிரில்லாம் போட்டு நல்லா இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அரச மரத்தடி பிள்ளையார், அற்புதமான பிள்ளையார், ஹயக்ரீவர் இருக்கு. ரொம்ப பழமையான கோயில்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை சார். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணோம்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பிள்ளையாருக்கு பூஜை பண்றாங்க.
பிரசாதம்.
நாகர் இருக்கு. அந்த மாதிரி தோஷங்கள்லாம் இருக்கிறவங்கெல்லாம் பிள்ளையாரை வணங்கினா எல்லா தோஷமும் போயிடும். தொட்டால் தொடங்கணும் ஒரு காரியம்னா அது பிள்ளையார் சொல்லி போட்டு தான் தொடங்குறோம். இந்த அரச மரத்தடி பிள்ளையாரை வந்து நீங்கள் தொட்டா தொடங்கக்கூடிய ஒரு பிள்ளையார், அவசியம் வந்து வழிபடுங்க. Ezhil Highlights சேனலில் இந்த வீடியோவை பார்த்து ரசித்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.